கடகராசிக்காரவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சந்திரனா ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கடகராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, பூ போல மனசு உடையவங்க, கஷ்டத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே வெளிக்காட்டக்கூடியவங்க, போராடக்கூடியவங்க. கடகராசிக்காரவங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம். நீங்கள் நினைப்பீங்க கடகராசிக்காரவங்க கஷ்டப்படுறாங்களா இல்லை எல்லா ராசியும் கஷ்டப்படுறாங்களா அப்படிங்கிறது. ஆனால் கடகராசிக்காரவங்க கொஞ்சம் அதிகமாகவே கஷ்டப்படுறாங்க. வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை தானாக உங்களை தேடி வரும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு புலம்பக்கூடியவங்க. அந்த பிரச்சனை போய் இந்த மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். நீங்கள் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. கடகராசிக்காரவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது கெட்டது, ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது கஷ்டங்களும் துன்பங்களும் தான் அதிகமாகவே இருக்குது. கடகராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் இருக்கேன், இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, என்னை கூட்டி கூடவே கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இதுவும் தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு என்றைக்குமே உங்களுடைய வேலையில் குறிக்கோளாக இருக்கீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா மற்ற ராசிக்காரவங்க மாதிரி இதை கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்க மாட்டீங்க, கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரவங்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. கடகராசிக்காரவங்களுடைய முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மீண்டு வந்து அந்த இடத்துல உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. கடகராசிக்காரவங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு மொத்த கஷ்டத்தையுமே ஏற்றுக்குவீங்க. இனிமேல் கடகராசிக்காரவங்களை எதிர்க்கக்கூடியவங்களுக்கு அழிவு காலம்தான். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு தினமும் கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியில் இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி மூலமாக ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு கண்டிப்பாக கடகராசிக்காரவங்க பார்க்க போகிறீங்க. மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்படி தான் சனி பயிற்சி அப்போ சொன்னீங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கலை. ராகு கேது பயிற்சி நடந்தது, இத்தனை மூணு பயிற்சி நடந்துமே ஒரு முன்னேற்றமுமே இல்லை. நாங்கள் கடந்த காலகட்டங்களில் இந்த கஷ்டங்கள் பாதிக்கப்பட்டோமோ அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நிறைய கடகராசிக்காரவங்க சொல்கிறீங்க. இந்த பயிற்சி மூலமாக நீங்கள் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாம் வந்து வருத்தப்பட்டு இருந்தீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய காலகட்டமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சியோடு இந்த ஜூன் மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ இருந்தீங்க, படித்த ப படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அந்த ஜாப் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸு ரொம்ப நாட்களாக வந்து இழுத்துட்டு இருந்துச்சுன்னா விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடி முடியும். சனி பகவானுடைய அருள் நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமாக தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு எல்லாமே தானாகவே சேரும். ராகுவினால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துட்டு வந்தவங்க இனி உங்களுடைய தொந்தரவுக்கு பண்ண மாட்டாங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே புதிய பதவி பொறுப்புகள் வந்து சேரும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் விலகும், லாபம் அதிகமாகும், முன்னேற்றம் உண்டாகும். விரைவில் கைக்கு வந்து சேரும் பணங்கள், அந்தஸ்து உயரும், வெளிநாடு முயற்சிகள் வெற்றி தரும், தெய்வ சிந்தனை அதிகமாக கிடைக்கும், பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும், உறவினர்கள்ட்ட சண்டை சச்சரவு முழுவதுமே விலகும், புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், முழுகி கிடந்த நகைகளை மீட்கும் வாய்ப்பு கிடைக்கும், வியாபாரம் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும், தொழிலில் இருந்த தடைகள் விலகும், தொழில் தொடங்குவீங்க, உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும், ஏற்றுமதி இறக்குமதி, நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரவங்க திருமணம் கஷ்டத்தையும் அதிகமாக சந்திச்சிங்க. இதில் குறிப்பாக சிரமப்பட்டிருக்கிறவங்க, ஏன்னா பெண்ணுக்கு வந்து வரன் வந்து தள்ளி போயிருக்கும். ஆண்களுக்கு முப்பது முப்பத்தி ஏழு வயசு வரைக்குமே இன்றைக்கி வரைக்குமே வந்து நல்ல வரன் அமைஞ்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல வரன் வாழ்க்கை துணை அப்படின்னு அமையும். அதே மாதிரி வாழ்க்கையை இழந்தவங்க இரண்டாம் திருமணம், அதாவது மறுமணம் செய்யலாமா வேணாமான்னு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் செஞ்சால் ஊர்க்காரவங்க, நண்பர்கள், உறவினர்கள் பே என்ன பேசிடுவாங்க அப்படின்ற ஒரு மன குழப்பம் இருக்கும். சிங்கிள் பேரண்ட்டாக சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நல்ல ஒரு மறுவாழ்வை கண்டிப்பாக நிச்சயமாக அமையும். கடகராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் வந்து ஹாஸ்பிட்டலில் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை உடல் ரீதியான நோய்கள் இருக்குது, இது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நிவர்த்தியாகும். கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும். கடினமான காரியங்களையும் எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியான முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை செய்வதற்காகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுபம் நிகழ்ச்சியுமே இல்லை அப்படின்னு நினச்சி வீட்டில் வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் போன்ற முயற்சிகள் நடக்க போகுது. சில வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரவங்க அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போய் சொந்தக்காரவங்களுமே உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு துரோகியாக மாற போகிறாங்க. இவங்க மூலமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த மாதிரி வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவங்கக்கிட்ட இருந்து தவிர்த்து வெளியே இருப்பது நல்லது. சிக்கலையும் கண்டிப்பாக இவங்க மூலமாக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நல்ல குணங்கள் தான். கடகராசிக்காரவங்க எல்லாரையுமே வந்து நம்புவீங்க, எல்லாத்தையுமே பேசிடுவீங்க, ரகசியமாக எல்லாத்தையுமே வந்து வச்சுக்க மாட்டீங்க. ஓப்பனாக தெரிஞ்ச உங்ககிட்ட பேசிடுவீங்க. கடைசியில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. ஸோ வந்து அதெல்லாம் குறைச்சிக்குங்க. வாழ்க்கையில் வந்து விரைவில் ஒரு புதிய நபர் ஒருத்தவங்க வந்து வரப்போகிறாங்க.
அதே மாதிரி வந்து சொந்தக்காரவங்க இவங்க மூலமாக வந்து கடகராசிக்காரவங்க வந்து கவனமாக இருந்துக்குங்க. முன்னேற்றம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரவங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே வந்து பொருள் செலவு, பொருள் விரயம் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனி அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. இதை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.